சட்டமன்ற தொகுதி அனைத்து நிலை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் அதில் கலந்து கொள்ள நாங்கள் அனைவரும் வந்திருக்கின்றோம் நீங்களா வேற எதுவும் இருந்தா கேட்கணும்

செய்தது பழனிசாமி அதான் சொல்றேன் தம்பி உதயகுமார் பேசுறதா இருக்காது அதாவது மார்பிங்கா இருக்க போது இல்லாட்டி எங்கேயாவது சதுரகிரி மலையில எல்லாம் யாரும் பிடிச்சி வச்சுட்டாங்களான்னு பாருங்க போலீஸுக்கு சொல்ல சொல்லுங்க அவர் தப்பா சொல்ல மாட்டாரு அவர் சரியா சொல்லுவாரு யாரு நீங்க அவரதான் முதல்ல உதயகுமார் கொடுத்த பேட்டியான்னு பாருங்க இன்னொன்னு அவரே சொல்லியிருந்தாலும் இதெல்லாம் இதை பத்தி எல்லாம் கேட்டு உங்க நேரத்தையும் வீணாக்க வேணாம் ஏன்னா ஒருத்தர் நேரம் வந்து தொலைக்காட்சியில ஊடகங்கள்ல கேள்வி பதில் சொல்றப்ப இல்ல அதை பத்தி கருத்து சொல்றப்ப சொல்லலாம் இது மாதிரி சந்தன கேட்ட விருப்ப மாதிரி இது மாதிரி திடீர் திடீர்னு வீடியோ விடுறவங்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை ஒன்று மாதிரி சொல்லி சொல்லிக்கிறேன் இப்பொழுது அண்ணாதிமுக இல்லை புரட்சி தலைவர் கட்டமைத்த அந்த கட்சியின் அடிப்படை சட்ட விதிகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு பழனிசாமி இன்றைக்கு அந்த கட்சியை இடிஎம்ஐக்காக ஆக்கிவிட்டார் பழனிசாமியை இந்த தேர்தலில் வீழ்த்தாமல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓயாது அதில் தினகரன் கூட யாரும் இல்ல தினகரன் தனிநபர்னால் எனக்காக எதுவும் காட்டுக்குள்ளாற உழிஞ்சுக்கிட்டு வீடியோ போடணுன்னு தெரியல தனிநபராக இருந்தாலும் இந்த டிடி தினகரன் எப்படி கடந்த சட்டமன்ற பொது தேர்தல் ஆட்சிக்கு வர விடாமல் துரோகத்தை தடுத்துவோம் இந்த முறை பழனிச்சாமி என்கிற துரோகத்தை வீழ்த்தி வருங்காலத்தில் துரோகம் என்ற வார்த்தையே அரசியல யாரும் நினைக்க கூடாத அளவிற்கு அவருக்கு நாங்கள் இந்த தேர்தலிலே பதிலடி கொடுப்போம் அது எந்த சூழல் வரும் தெரியாது இந்த முறை நான் போன முறை நான் வந்து

சார் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணையணும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அடிப்படை சட்ட விதியை புரட்சித் தலைவர் கொண்டு வந்த விதி அதை அம்மா அவர்கள் கட்டி காத்த விதி என்பது பொதுச்செயலாளர் தேர்தலில் யாரு வேண்டுமானாலும் போட்டியிடலாம் அந்த அடிப்படையை தர்த்து விட்டு ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகிகள் இருந்திருக்கணும் பத்து எம்எல்ஏக்கள் முன்மொழியணும் பத்து எம்எல்ஏக்கள் சொல்லி பதவிக்கு போட்டி இல்லாமல் செய்திருக்கின்ற பழனிசாமி அதை மாற்றிவிட்டார் அதனால இந்த தேர்தலில் பழனிசாமியை வீழ்த்தி உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அண்ணா அதிமுகவுக்கு நாங்கள் புத்துயிர் கொடுப்போம் என்பதுதான் உங்களுடைய நிலைப்பாடு இதெல்லாம் நான் சொன்ன அம்மாவுடைய கட்சியை மீட்டெடுப்போம் அண்ணா திமுக மீட்டெடுப்போம்னு சொன்னப்போ அதெல்லாம் இல்லையானு கேட்டாங்க அந்த இதை எங்களுடைய இலக்கை நோக்கி தான் நாங்கள் பழித்திட்டு இருக்கோம் இந்த தேர்தலில் துரோகத்தை நாங்கள் வீட்டுவதற்கு உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம் நாங்கள் இடம் பெறுகிற கூட்டணி தான் ஆட்சி பொறுப்புக்கு வரும் நேத்து நான் இதுக்கெல்லாம் பை சொல்லிட்டேன் திரும்ப திரும்ப அடைச்ச மாவட்டம் இறக்கவே இது வந்து கரூர்ல இடத்து துவைர சம்பவம் அதுல வந்து விஜயோ அவர் கட்சியோ அவர்கள் ஒன்றும் அதுக்கு காரணம் இல்லை அது ஒரு விபத்து ஆனால் தார்மீக பொறுப்புன்னு ஒன்னு இருக்கு அது உறுதியாக அந்த கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு நடத்தியவர்கள் யாரோ இப்போ இங்கே கல்யாண மண்டபம் இருக்கு இங்க வந்து எங்க மாவட்ட செயலாளர் கட்சிக்காக நிர்வாகிகள் கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு காவல்துறை அனுமதி வாங்கி இந்த கூட்டத்தை நடத்துறோம் கடவுள் நடக்காது ஏதோ ஒரு அசம்பாவிக்கணும் அந்த தார்மீக பொறுப்பு சொல்ற அது அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்வதாக நான் சொல்லவில்லை சில பேர் புரியாம பேசுறாங்கன்னு நினைக்கிறேன் அங்க நடந்தது குற்றமே இல்ல அது ஒரு விபத்து ஆனால் எங்க என்ன விபத்து நடந்துச்சு தாவ நடத்திய அந்த பிரச்சார கூட்டத்தில் நடந்தது அதனால எப்படி இந்த கூட்டத்தை நாங்கள் எங்க மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்போ எப்படி நான் தார்மீக பொறுப்பு இருக்கோ அது போல விஜய் அவர்கள் தார்மீக பொறுப்பு ஏற்றிருந்தால் நீதிமன்றம் இந்த வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காரு ஏன்னா தார்மீக பொறுப்பு என்பது குற்றத்தை ஒற்றுக்கொள்வதல்ல அந்த கூட்டத்தை நடத்திய பொறுப்பு தான் தார்மீக பொறுப்பு அக்கௌண்டபிலிட்டி அது அவர்களுக்கு உள்ளது அததான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா இப்ப இங்க இந்த கூட்டம் நடத்துறோம் இதுல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இருந்தால் அதுல நான் தான் தார்மீக பொறுப்பு இருக்கணும் எங்கள் மாவட்ட செயலாளர் தான் ஏற்பாடு பண்றாரு தலைமை நிலை செயலாளர் அதுக்கு உறுதுணையா இருக்காரு இதை மாதிரி ஒரு நிர்வாக அமைப்புல கட்சியில ஒரு கூட்டம் நடத்திருக்கிறோம் நாங்கள் தார்மீக பொறுப்பு இருக்கிறோம் அதுக்காக நாங்கள் நடந்த ஒரு விபத்துக்கு நாங்கள் வந்து குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்பது அல்ல இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் இன்னொன்று நேற்று நான் சொன்ன இப்ப திமுகவிற்கு தினகரன் ஓவரா சப்போர்ட் பண்றாரு ஓரளவு பக்கம் சப்போர்ட் பண்றாரு செந்தில் பாலாஜிக்கு கிளீன் சீட் கொடுத்தாரு சில பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க அவர்களுடைய அறியாமை தான் காமிக்குது இப்ப முதலமைச்சர் இதுல நிதானமா செயல்படுறாரு சரியா செயல்படுறாரு இந்த கரூர் விபத்து விபத்து நிகழ்ச்சியில அவருக்கு ஒன்று விஜயோ அவர் கட்சிக்காரர்களே பழி வாங்கும் என்பது அவருடைய செயல்பாட்டிலையும் பேச்சிலையும் தெரியுது எல்லாவற்றிற்கும் மேலாக சிலர் சொல்லுவது போல திரு விஜய் அவர்களை இதுல கைது செய்தால் இது ஒரு தவறான முன்னுதாரணமாக வருங்காலத்துக்கு ஆர்ப்படும் எல்லா கட்சிகளும் மாநாடு நடத்துறோம் எல்லா கட்சிகளும் மீட்டிங் நடத்துவோம் பொதுக்கூட்டம் நடத்துவோம் சண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் உண்ணாவிரதம் நடத்துவோம் பேரணி நடத்துவோம் ரோட் ஷோ நடத்துவோம் இதுல என்னதான் நாம் வந்து காவல்துறையில் என்னதான் இதுல வந்து உசாரா இருந்தாலும் நம்ம மீறி விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்ப அந்த கட்சி தலைவரை போய் கைது செய்ய முடியுமா அது ஒரு முன்னுதாரணமாக வந்து விடக்கூடாது என்பதில் இருக்கும் அதே முதலமைச்சரே ஆண்டு அனுபவம் ஒரு மிக்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவரு ஒரு ஒரு விடுகிற எல்லாம் அவர் தெரிவுபடுத்தாமல் அவங்க கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நண்பர் திருமாவளவன் போன்றவர்கள் கொடுக்கிற அழுத்தத்தை எல்லாம் தாண்டி அவர் யோசிக்கின்ற பொழுது நாளைக்கு வருங்காலத்தில் இது ஒரு தவறான முன் உதாரணம் ஆகிவிடும் நாளைக்கு திமுகவையும் பாதிக்கும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பாதிப்பு ஏற்படும் ஒரு தவறான முன்னுதாரணத்தை உருவாக்கி விடக்கூடாது என்று முதலமைச்சர் நினைக்கிறாருன்னு சொல்றத என்ன தவறு இருக்கு இதுல போய் இதுக்கும் இது போய் நான் அவருக்கு ஒரே தெரியா சப்போர்ட் பண்றேன்னு சொல்றது நியாயமா பேசுனா சப்போர்ட்டா உங்க மாதிரி இந்த இலவு விழுந்த நேரத்துல அந்த குடும்பத்தினர் எல்லாம் இந்த ஒரு வாரம் தான் ஆகுது நேரம் அந்த துயரத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்க அந்த நேரத்துல கூட்டணி பற்றி பேச்சுகள் எவ்வளவு வருத்தப்படுவார்கள் நாகரிகம் கூட இல்லாமல் பழனிசாமி பேசிக்கொண்டிருக்கிறார் சொன்னா நீங்கள் தாமகாவோட கூட்டணி போங்க சிலோல உள்ள கட்சியோட கூட்டிட்டு போங்க ஆந்திராவில் போங்க யாரோட போங்க அது எங்களுக்கு இல்லை அது தேர்தலுக்கு நீங்கள் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று நினைப்பது அது உங்களுடைய உரிமை ஏன்னா உங்களால தனியா ஒன்று ஒண்ணு முடியாதுன்னு தெரியும் எடப்பாடி பழனிசாமியால அதனால நீங்கள் யார வேண்டுமானாலும் கூட்டணிக்கு தேருங்கள் ஆனா இந்த நேரமா இந்த நேரத்தில் தாவரக்காவை நீங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்ற ஒரு நரித்தனமாக குள்ள நரித்தனமாக நீங்கள் குற்றச்சாட்டை எல்லாம் ஆட்சியாளர்கள் போடுறீங்களே நீங்க ஆட்சியில இருந்தப்ப நடந்துச்சு பதிமூணு உயிர்களை குருவியை போல சுட்டாங்கள பொறுப்பேற்றீங்களா நீங்க கைது செய்யணும் அந்த இருந்த தானே அதே மாதிரிதான் சொல்றேன் வேற ஒண்ணு ஆளுங்கட்சிக்கு ஆரோ இல்ல இன்னைக்கு யார் ஆட்சியில இருக்காங்களோ அது மாதிரி எந்த கட்சியில கூட்டம் போடுறப்போ இதை மாதிரி ஒரு விபத்து நடந்தா அந்த கட்சி தலைவரை கைது பண்ணணுங்கிற ஒரு தவறான முன்னுதாரணத்தை தமிழ்நாட்டில் விடக்கூடாது என்பதுல முதல்வர் சரியாக இருக்கிறார் அதை நான் வந்து ஆதரிக்கிறேன் அவ்வளவுதான் இதை தாண்டி எந்த இது கிடையாது அட்வைஸ் நான் வந்து இன்னும் யாருக்கும் அட்வைஸ் பண்ணணுங்கிற அளவுக்கு என்ன பெரிய ஆளாலாம் நினைக்கிறது நான் வந்து கருத்து கந்தசாமி கிடையாது காட்டுல ஒளிஞ்சுக்கிட்டு வீடியோ ஒரு ஆள் கிடையாது நான் ஏதாவது நேரடியா பேசக்கூடியவ அதுதான் சொல்லியிருக்காரு முதலமைச்சர் எல்லாம் அரசியல் கட்சிகளும் சேர்ந்து ஒரு வருங்காலத்துல இந்த மாதிரி விபத்துகள் நடக்காமல் ஒரு உயிருக்கும் கூட ஆபத்து வராமல் இருப்பதற்கான திட்டங்களை வகுக்கணும் எல்லா கட்சிகளும் ஆதரவாக இருக்குன்னு சொல்லிருக்காரு அது மாதிரி மாதிரி திட்டங்கள் வகுத்த பிறகு பண்ண காவல்துறைக்கு உரிய ஒத்துழைப்பு கொடுத்தோம்னா அது நடக்காமல் செய்யலாம் விபத்துங்கிறது எப்போ வேணாலும் நடக்கலாங்க இப்ப நம்ம கார்ல வர்றோம் இந்த தஞ்சாவூர் திருச்சி ரோட்ல நான் அறுபது வருஷமா போயிட்டு இருக்கேன் திடீர்னு கார்ல இன்னைக்கு ஆக்சிடென்ட் இது வரைக்கும் நான் சொல்ல முடியாது என்னோட முப்பத்தஞ்சு என்னோட டிரைவர் இன்றைக்கு ஒரு யாராவது குறுக்க விழுந்தாலும் வரும் மாதிரி பொறுப்பை தான் தார்மீக பொறுப்புங்கிறது எங்க காரில் ஒருத்தர் அவரால் வந்து விழுந்தாலும் தார்மீக பொறுப்பை என் டிரைவர் போட்டியிருந்தாலும் நான் ஏற்றுக்கணும் அதுக்காக குற்றத்தை ஏற்றுக்கொள்வராக இல்லை அது போல வருங்காலத்துல இது போன்ற சம்பவங்கள் நடக்காம எல்லா கட்சிகளும் இல்லை இது போன்ற அமைப்புகள் ஊறுவல் நடத்துவங்க போராட்டம் செய்வர்கள் யாராக இருந்தாலும் இன்றைக்கு அரசு எடுத்து அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க பல்வேறு தரப்பினர் போராட்டம் பண்றப்ப ஒரு மாமா கூடுறப்ப எது சமசமா நடந்தா அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களை கைது செய்ய முடியாது அதனால இதுக்கு எப்படி எப்படி நடைமுறைகளை ஏற்படுத்தி அது காவல்துறை அதற்கு எப்படி ஒத்துழைக்க கொடுக்கணும் ஆளுங்கட்சிக்கு ஒரு மாதிரியா எதிர்க்கட்சிக்கு ஒரு மாதிரியா கொடுத்து விட கூடாது ஏன்னா உயிர் பலியானா அவர்களும் பொறுப்பாவார்கள் அப்படிங்கறதெல்லாம் ஒரு வரைமுறைப்படுத்தி அதன்படி வருங்காலம் நடத்தப்பட வேண்டும் என்றுதான் சொல்றேன் முதலமைச்சரை தூக்கி வாசிக்கல மற்றவர்களை தாக்கியும் கூட்டணியை அமைங்க போய் கூட்டணிக்காக ஒரு பேசுவது துரோக துரோக சந்தனை உள்ள பழனிசாமி அநாயகமாக நடந்து கொள்கிறார் என்று திரும்பவும் சொல்கிறேன் அவரை இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களின் துணையோட அவருடைய துரோகத்தை நாங்கள் வீழ்த்தாமல் விட மாட்டோம் அவ்வளவுதான் ஒண்ணு நீங்க போய் அவரை பார்த்து நீங்க பொறுப்பேற்றுங்க சார் நீங்க வெற்றி இங்க இருந்து போய் சொன்னாருன்னா நல்லா இருக்கும் நீதிமன்றம் சொன்ன கருத்து தீர்ப்பு எல்லாம் போய் நம்ம போய் அதெல்லாம் டிசக்ஷன் பண்ணி பாக்குறது தவிர என்னுடைய நான் பார்க்கின்ற பார்வையில அவர்கள் தார்மீக பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாத பட்சம் இருக்கிறதுனால குற்றத்தை ஒட்டுக்க சொல்லி யாரும் சொல்லல தார்மீக பொறுப்பு அந்த நிகழ்ச்சி நடத்தின ஏத்துக்காதனால நீதிமன்றங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கலாம் நான் நினைக்கிறேன் என்றா சொல்றேன் ஏ அடுத்த வேற வண்டியில போக முடியாது ஒரு வட்டி ரிப்பேர் ஆனா இன்னொரு வட்டி நான் ஸ்டாண்ட் பை வச்சுக்கலையா சீப்பு ஒழிச்சு வைக்கிறேன் பழனிச்சாமி இல்லாம நேற்று குப்புசாமியா இருக்கட்டும் ராமசாமியா இருக்கட்டும் எந்த சாமியா இருக்கட்டும் எனக்கு கவலை இல்லை துரோகத்தின் எம்பலமாக இருக்கிற பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக அறிவித்தால் அந்த துரோக சிந்தனை உடைய பழனிசாமிக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அம்மா மக்கள் நானோ எங்கள் தொண்டர்களோ எப்படி அதை வந்து அந்த கூட்டணிக்கு செல்ல முடியும் அப்படிங்கிறது சாதாரண புரியக்கூடிய கருத்தை தான் திருப்பி சொல்றேன் திரும்ப திரும்ப நீங்க இதுல கேள்வி கேட்பது எனக்கு எதுக்காக தெரியல ஆமாங்க என்னங்க அதிமுக தான் நான் சொன்னேன் நானே சொன்ன எல்லாம் அம்மாவுடைய தொண்டர் ஒண்ணு நான் சொன்னதெல்லாம் ஒண்ணு பழனிசாமி முதல்வரா வேட்பாளரா வரணும் நான் எங்கேயும் சொல்லல கரெக்டா அவர் தான் முதலமைச்சரா வருவாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க அதை ஏற்றுக்கொள்ளலன்னு சொல்லிட்டேன் ராமசாமியோ குப்புசாமியோ முனுசாமியோ எந்த சாமி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை பழனிசாமி தான் எடப்பாடிக்கே பழனிசாமி தான் இருக்க கூடாது அந்த பேர்ல உள்ள வேற ஒரு பழனிசாமி இருந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாது

இத போய் பெரியதா அரசியல் ஆக்கிறவே நான் விரும்பவில்லை விரும்பல. இந்த தொண்ணூறு சதவீதம் கூட்டங்கள் எல்லாம் நடக்குறப்ப ஆம்புலன்ஸ் ஓறாங்க பிரச்சனை எடுத்து ஆம்புலன்ஸ் வழி விட சொல்லுவோம். நம்ம சாலையில போயிட்டு இருக்க ஆம்புலன்ஸ் வந்தாலும் வழி விடுவோம் இதுக்கு நம்ம காரணம் கர்பிச்சா எல்லாத்தையும் கர்பிக்கலாம். இல்ல அனுமதிய அந்தல கேக்குறோம். ஆம்புலன்ஸ் சார் நீங்க வந்து ரொம்ப புத்திசாலியா கேக்குறீங்க. சில இடங்கள்ல வேற வழiele போக முடியாம ஷார்ட்கட்ல

இது மாதிரி எல்லா ஆட்சிலயும் நடைபெறுறதா காவல்துறை இன்னும் இதுல வந்து கவனமாக இருக்கு அவங்கள குறை சொல்லி நீங்களும் எந்த ஆட்சி இருந்தாலும் காவல்துறையை என்ன பண்ண முடியும் அவர்களும் மனிதர்கள் தானே இப்ப அன்னைக்கு ஐநூறு பேருக்கு மேல ஆயிரம் போலீஸ் அங்க மயக்கடிச்சு விழுவுறவங்க என்ன பண்ண முடியும் ஆகி தண்ணி கூட குடிக்காம அங்க மயங்கி விழுறவங்க கூட்ட நெரிசல்ல மயங்கி விழுந்துதான் ஏற்படுற நெரிசல் தள்ளுமுள்ள மிதிச்சி சாவுறாங்க அங்க ஆயிரம் போலீஸ் இருந்தாலும் என்ன பண்ணிருக்க முடியும் இல்ல ஐயாயிரம் போலீஸ் இருந்தாலும் என்ன பண்ணிருக்க முடியும் கூட்டத்தை நிறுத்த என்ன சொல்லுவான் எங்க கூட்டத்தை தடுக்கிறாங்க எங்க கூட்டத்துக்கு வண்டி உடவுட் பண்றாங்க காவல்துறையை வந்து சதி செய்த ஆளுங்கட்சிக்கு ஆர்வம் இது நம்ம எப்படி அதை தான் நம்ம நடுநிலையான மனநிலையில பார்த்தோம்னா ஆம்புலன்ஸ் வர்றது அவர் கேட்கிறாரு அதுக்கள் இவர் ஊழியர்கள் சேர கேட்ப வருத்தம் பலிக்குது நீங்க இங்க பர்மிஷன் கொடுத்துருக்காங்கிறதுக்காக யாருமே அந்த பக்கம் வரக்கூடாதுன்னா எமர்ஜென்சி இல்ல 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 எமர்ஜென்சி நேரத்துல அவங்க வர்றதே எப்படி நீங்க காவல்துறையில எமர்ஜி என்ன ஆனாலும் அந்த வழியில யாரும் போக கூடாது எல்லாம் எதுவும் கிடையாது உங்களுக்கு இந்த இடத்துல பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாம அந்த இடத்துல நடத்துக்கீங்கன்னு தான் சொல்றாங்க இல்ல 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 சகோதரர் திருமாவளவன் வந்து திரு விஜய் அவர்கள் கொடுத்த அந்த பேட்டியை பார்த்தோம்னா அவர் உணர்ச்சி வசப்பட்டு கோரிக்கை வைக்கிறார் முதல்வர் நிதானமா இருக்கிறது தான் சரி ஏன்னா அப்ப சொன்ன நாளைக்கு ஒருவர் இப்படி நமக்கு சவால மாதிரி பேசுறதுனால கைது பண்றதுனால ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிடக்கூடாது நாளைக்கு திரு திருமாவளவன் அவர்கள் நடத்துகிற கூட்டத்திலே இது போல விபத்துக்கள் யாரு எப்ப நடக்க அவருக்கு அது பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் நான் சொல்றேன் தவிர யாருக்கு முதல்வருக்கு ஆதரவாக சொல்லல திருமாவளவனுக்கு எதிராகவும் சொல்லல விஜய்க்கு எதிராகவும் சொல்லலாம் நான் நடுநிலையா ஒரு கட்சி தலைவரா நாளைக்கு யாருக்கு வேணுமானாலும் இது ஒரு நிலை வரும் அதுக்கு நாம் தார்மீக பொறுப்பு ஏற்க வேண்டும் தவறு தவறு நான் தான் ஒத்துக்கிற மாதிரி கிடையாது அப்படிங்கிற ஜால்ரா நடந்த இந்த ஒரு விஷயத்துல இந்த அரசாங்கம் முதலமைச்சர் சரியாக நடக்கிறார சொன்னா நானும் பழனிசாமி மாதிரி எல்லாம் தரம் தரந்து இதுல போய் எல்லாம் விமர்சிக்கிறேன் அநாகரிகமா விமர்சிக்கிறேன் மனிதன் அல்ல அவ்வளவுதான் நிறைய குறைகள் இருக்கு சரியில்லை இருக்குழு கிழிப்பு மாற்றுத்திறனாளிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் என்ற ஆட்சியாளர்கள் தவிர்த்து வருகிறார்கள் ஆனா இப்படி இருந்து இருபத்தி நாலு தேர்தலில் திமுகவுக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அதை என்னவென்று பார்க்க வேண்டும் அதனால இருபத்தி ஆறுல மற்ற கட்சிகள் இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதுதான் எனது கருத்து நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணியில நாங்கள் விரும்புகின்ற இடங்களை பெறுவோம் இப்ப சிறுவர்களுக்குள்ள கூட்டம் நடத்துறோம் நிர்வாகிகளை சந்திக்கிறோம் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு இல்ல கிடையாது நான் சொல்றேன் நான் இடம் நான் இன்னொரு கூட்டம் நான் எந்த கூட்டணியில் போவேங்கிறத பத்தி நான் எந்த முடிவெடுக்கலை இல்லை இல்லை டிசம்பர் ஏ இல்லாமல் நாங்கள் வந்து அன்றைக்கு தனியாக நிற்கலாம்னு கூட நினைக்கலாம்ல இப்ப நான்கு அன்றை அஞ்சி ஆகியது வந்து மூணு நாலு மாசம் இருக்குங்க அந்த நேரத்துல நாங்கள் தனியா கூட நிற்கலாம்னு முடிவு எடுக்கலாமா இன்னும் சில கட்சிகளை சேர்த்துக்கொண்டு முடிவெடுக்கலாம் இந்த நிலமையில் நாங்கள் தனியா நிற்கணுங்கிற முடிவுக்கு வராதனால தான் நான் நான்கு முறை போட்டிருக்கிறேன் டிசம்பர் மாதத்துல தான் நான் சொல்றேன் அப்போ வந்து இன்னைய நேரமேல நாங்க பணியாinitializer நிற்பதற்கான எண்ணத்துல இல்ல பட் டிசம்பர் மாத்தில காலம் எப்படி வருதோ அப்ப அந்த நேரத்துல புதிய கூட்டணிகள் கூட அமையலாமே நீங்கள் எதிர்பாராத எப்பவரால கூட்டணிகள்ல அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன் அத நான் சுச்சமா சொல்றவளதான் பிரதானமா யாரை பேசுறீங்க திமுக இல்ல சொல்லுமா கலை சந்தோஷம் தானேட்டி கலை என்ன கேது நீங்கதான் நான் வந்து நீங்க நீங்கதான் வந்து அதுல லைட்டா இது தப்பான்னு கேக்குறப்ப நான் வந்து நடுநிலையா பேசுறேன் ஒரு பத்திரிகைகளை கூட எதிர்க்காங்க அவர் நடுநிலையா தான் பேசிருக்காரு அந்த நான் நடுநிலையா தான் பேசுறேன் நான் ஒண்ணு விஜய்க்கு எதிராகவும் பேசல விஜய்க்கு ஆதரவாகவும் பேசல ஆட்சியாளர்கள் இதுல சரியா நடந்துக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இல்லை இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சரியா நடந்திருக்காங்க அதாவது கேளுங்க அன்னைக்கு செத்துல் பாலாஜி அதுக்கு பயிர் சொல்லியிருக்காரு போன ஆட்சியிலேயே இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டு இருக்கு உங்களுக்கு விளக்கம் எல்லாம் கொடுத்துருக்காரு நான் போய் டாஸ்மாக் எல்லாம் பாட்டில் வாங்கிட்டு தெரியாது எங்க கட்சி நிர்வாகிகள் யாருமே அது மாதிரி குற்றச்சாட்டையே என்னட்டு இன்னைய வரைக்கும் சொல்லவில்லை அதனால நான் என்னன்னு பார்த்து அதுக்கு பயில் கொடுக்குறேன் அவங்க அறிவிக்கிற விதத்துல நான் அதுக்கு பயில் சொல்றேங்க நான் உங்களுக்கு